இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு பிற்பாடு எங்களுக்கு மூட்டு வலி எதுவும் கிடையாது.
ஓ!
அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா உயிருள்ள வீடு அப்படின்னா இந்த மண் வீடு தான் உயிருள்ள வீடு. நீர், நெருப்பு, காற்று இந்த மூணு சமநிலையில் இருக்கும் பொழுது ஒரு உயிர் உருவாகுது. இப்போ இந்த சோற்றை பார்த்துட்டிங்கன்னா இது சுண்ணாம்பு தான் அடிச்சிருக்கிறோம், மண்ணு மண் பூச்சி தான் பூசியிருக்கிறோம். இதுக்குள்ளே வந்து காற்று உள்வாங்கும், சரிங்களா? காற்று உள்ளே போனாவே நீரும் இருக்கும். அப்போ நீர், வெப்பம், காற்று இந்த மூணு சமநிலை இருக்கும்போது இது உயிருள்ள சுவராக இருக்குது. இதே வந்து ஒரு சிமெண்ட் பேக்கிங் பண்ணிட்டோம்னா மூக்கில் பஞ்சடிச்ச மாதிரி அது சுவாசிக்க முடியுமா?
முடியாது.
அப்போ அந்த வீட்டுக்கு இந்த வீட்டுக்கு வித்தியாசம் இருக்குங்க இல்லையா?
ம்.
சரிங்களா? இப்போ வெளியில் எத்தனை வெயில் அடிக்குது, வாங்க இப்போ வீட்டுக்குள்ளே வாங்க, இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்க.
இப்ப இங்க கீழ நம்ம கால வைக்கிறப்பவே ஒரு கூலிங் கிடைக்குது நமக்கு கால்ல.
ஆ ஆ ஆ அப்போ பாருங்கள், மண் தர சாணி போட்டு மழுகி இருக்குது.
ஜில்லுன்னு இருக்கு. ஓகே.
அப்போ இது பாருங்க எந்த மாதிரி ஒரு சூழல். இப்போ இந்த இப்போ காற்றோட்டம் இருக்குங்களா?
ஆ, காற்று வருது தெரியுது.
சரிங்களா? அப்போ காற்று வருது. அப்போ இந்த காற்று இருக்கும்போது எனக்கு எதுக்கு ஃபேனுன்னு கேட்டேன்.
ஓ! ஓ! இங்க ஃபேன் எதுவுமே கிடையாது.
ஃபேன் கிடையாது.
ஓகே.
லைட்டு பாருங்கள், கண்ணாடி இதில் நேச்சுரல் லைட்டாகவே இருக்குது.